We <muchas> got

உனக்கு என்ன உனக்கு எடுத்தேன் அபிராமி எப்படி இருக்கிற பாருங்களப்பா அபிராமி அபிராமி அந்த

என்னுடைய மகனுக்கு உன்னை திருமணத்தை முடித்து வைத்து கண்குடிய பார்த்து இந்த மணி ஒளி தோட்ட வேண்டும் பட்டத்துராணி ஆக்க வந்தான் ஆனால் இந்த நோய் வந்த காலம் என்ன சொல்லுவார்த்தை இது நோய் எப்படி வந்ததுன்னு தெரியாதுங்க இது திடீர்னு தாங்க வந்தது திடீர்னு தான் வந்ததா

And okay. the okay. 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 सी द पाबू गाया चुलकूं சோலைக்கு அறலை பேசியது சோலை அறலை பேசியது அமுத மூட்டம் அலத்த கையே விஷத்தை ஊற்றியது

அவள் இதற்கென்றே எதற்கென்றே கேட்கவில்லை அந்த வாசகி ஏன் கணவனுக்கு கட்டுப்பட்டவன் கேட்டிருக்கலாம் ஒரு வார்த்தை பத்திரியவ கேட்கவே இல்லை ஒரு நாள் ஜலத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறான் பாதி கணத்தோடு ஜலம் வந்து வாசகி என்று குரல் கொடுத்தார் அந்த வாசகி என்ற உடனே கைத்து அப்படியே விட்டு விட்டு ஓடி வந்து கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஓடி வந்தார் திரும்பி பார்த்தால் பாதி கிணத்தோடு இருக்கிறதாம் அந்த கயிறு ஏன் அவள் கற்பு கரைச்சிடுகிறது நீ ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை எனது மகனுக்கு நீ மனைவியா வருவாய் அபிலாம் என்று எதிர்பார்த்தேன் என் மனக்கோட்டை மண்மேக்கிறோம் இந்த இருந்தால் என் நாட்டு மக்களை வாட்டி மறு நான் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை

இந்த பாவி பாருங்க தாயே இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா இந்த பாவி நிலைமையை பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்சு உதவியும் செய்யுங்க தாயே இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா ஓ அன்புக்கு முன்னாரே எல்லாமே சும்மா ஓ அன்புக்கு முன்னாரே எல்லாமே சும்மா எ சும்மா ஓரத்த எல்லாம் பாலா தந்தை பொந்திவாலத்த அம்மா ஓ பாசத்துக்கு முன்னாரே எல்லாமே சும்மா அன்புக்கு முன்னாரே எல்லாமே சும்மா எறும்பு அண்டாம அக்கங்கா சொல்லி பிடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்றாட நல்ல சொறு பொங்கி கொடுத்த அக்காட்டி விரலை பிடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அண்ணாட கூழ குடிச்சு நல்ல சொறு பொங்கி கொடுத்த தலை வெட்டி ரட வரட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சிறுவட சேர்த்து வச்சு சில வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரக்கான ma பட்டு கோபுரமான கொடுமையை தாங்கிக்கிட்டு அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமன் புயரே கொடுமையை தாங்கிக்கிட்டு குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமானோ சார் கொடுமையை தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க தளரப்பட்டி ஐசிக்குராயிருக்க அத்தரையும் தாங்கிங்கிட்டு பட்ட பள்ளி கூட என்ன குணம் வணங்க வற்றி புட்ட பாரோ அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும் நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டு